சரி, திரு ராம்கி, போய் இந்த முதலமைச்சரோட பேச்சுல முக்கியமா பாச ஒரு பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா கூட்டணியாக இணைந்து இந்த வெற்றியை பெற்றோம் அப்படின்றத வந்து அவர் பிரதானப்படுத்தியிருக்காரு அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா எட்டு முறை வந்து இங்க பிரதமர் பிரச்சாரம் பண்ணாரு, ஆனா ஒரே முறை ஒரே ஒரு ஸ்வீட் பாக்ஸ்ல வந்து அதை முடிச்சிட்டாரு ராகுல் காந்தி அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த பேச்சின் மூலமா நம்ம என்ன விஷயத்தை புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு?
இல்லை, இந்த வெற்றிங்கிறது ஒரு வரலாற்று சிறப்பு வெற்றி தானே. ரெண்டாயிரத்தி நாலில் வந்து கலைஞர் அவர்கள் வந்து எதிர்க்கட்சியாக இருந்து அதை நூற்றுக்கு நூறு வெற்றி சாத்தியப்படுத்தினார். இவர் வந்து ஆளுங்கட்சியாக இருந்து சாத்தியப்படுத்தியிருக்கார். அந்த வகையில் ஒரு மிகப்பெரிய வெற்றி தான்.
எதுவுமே டெவலப் ஆகி டெவலப்
ஆனால் முதல்வர்கள் சொல்றது வந்து மக்கள் திருப்தி அடைந்திருப்பதாக அப்படிங்கிறது வந்து மக்கள் வந்து எப்படி எடுத்துக்கிறதுனா, அதாவது நீங்கள் அதிருப்தியை வெளியே வெளிக்காட்ட முடியாவிட்டால் அதை திருப்தியாக நம்ம எடுத்துக்க முடியாது.
கரெக்டாக இருக்கும். அது ஒரு ரவுண்ட் பண்ணிட்டு வந்தாங்க, பார்த்தது நல்லா தான் இருக்குது.
மக்களுக்கு அதிருப்தியை வெளிக்காட்டுவதற்கான சந்தர்ப்பம் இந்த இந்த தேர்தலில் அமையவில்லை. ஏன்னா எதிர்க்கட்சிகள் பிரிந்து கிடந்தன, அவங்களுக்கு மூணு ஆப்ஷன் இருந்தது. ஸோ அதனால வந்து மக்கள் வந்து இந்த அதிருப்தியை வெளிக்காட்ட முடியவில்லை. ரெண்டாவது, இது இங்கே மட்டும் இல்லை, கடலோரமாக இருக்கிற எல்லா மாநிலங்களையும் ஆளுங்கட்சி எதிரான ஒரு பெரிய அலையே இருந்தது. கேரளா என்ன நடந்தது நம்ம பார்த்தோம். ஒடிசாலையும் வந்து ஆந்திராலையும் ஆளுங்கட்சி தன்னுடைய ஆட்சியை இழந்தது. ஆனால் அதையும் மீறி வந்து இங்கே திமுகவும் வெஸ்ட் பெங்காலில் வந்து திரிணாமுலும் வந்தது காரணம் வந்து பாஜக எதிர்ப்பு என்கிற விஷயத்தை கூர்மைப்படுத்தியது தான். பாஜக எதிர்ப்பு என்கிற ஒரே விஷயம்தான் அவங்களுக்கு ஒரு பெரிய ஆயுதமாக இந்த கூட்டணிக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. அதை முன்வைத்து தான் அவர் நகர்கிறார்கள். ஸோ அந்த விஷயம் வந்து இன்டாக்டாக இன்று வரையும் இருந்துட்டு இருக்கிறது. ஸோ அது இருக்கிற வரையும் அவங்களுக்கு வெற்றிகள் கிடை வெற்றி மேல் வெற்றி கிடைத்து கொண்டு தான் இருக்கும். இப்போ திமுகவுக்கு ரெண்டு சேலஞ்சு, ரெண்டு சவால்கள் இருக்குது. ஒன்று, இந்த கூட்டணியை தொடர்ந்து இன்டாக்டாக வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து ஒரு வலுவான கூட்டணியை அமையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இது ரெண்டு தான் மிகப்பெரிய சவால். இந்த ரெண்டு சவால் அவர்களால் திறம்பட செய்தால் அவங்க நினைத்தது போல இரநூறு பிளஸ்லாம் வந்து நிச்சயமாக ஒரு இலக்கை அடையலாம்.
இல்ல, இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு, சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக வெற்றி பெற்ற தொகுதிகளையும் சேர்த்து திமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாரு. அது தன்னோட நம்பிக்கை மூலமாக தான் இந்த கருத்தை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவு எளிமையா இருந்துருமா? ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் இலக்கு இல்லை அப்படின்றத மறைமுகமா அதிமுக நிறைய இடங்கள்ல வெளிப்படுத்தினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் இலக்கு அப்படின்றதையும் தெளிவுபடுத்தியிருந்தாங்க. அப்போ அவங்களோட கடுமையான ஒரு போட்டி என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது இதை எப்படி சாத்தியப்படுத்த முடியும் நம்புறாங்க திமுக?
இந்த இந்த தேர்தல் வியூகங்கள் சொன்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு, ஒன்று வந்து கூட்டணியை தன்னுடைய கூட்டணியை இன்டாக்டாக வச்சுக்கிறது, ரெண்டாவது எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து கூட்டணி அமையாமல் பார்த்துக்கொள்வது. இந்த ரெண்டு விஷயங்கள்லையும் வந்து நிறைய சவால்கள் இருக்குது. இப்போ இன்றைக்கு வந்து ஒரு மிக முக்கியமான திருப்பு முனை அதிமுக வந்து விக்கிரவாண்டி தேர்தலில் போட்டியிடவில்லை அப்படிங்கிற ஒரு எடுத்த முடிவுங்கிறது மிக முக்கியமான முடிவு. அந்த முடிவின் மூலமாக, ஏன்னா வேறு வழி இல்லாமல் அதிமுக தொண்டர்களை யாரை சப்போர்ட் பண்ண வேண்டியிருக்கும், திமுக அல்லாத அடுத்த நிலையில் இருக்கிற பாமகவை தான் சப்போர்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது களம் மாறுது. அப்ப இது இதே போன்ற ஒரு முடிவை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல எம்ஜிஆர் அவர்கள் எடுத்தார், தஞ்சாவூர் இடைத்தேர்தல் எடுத்தார். அதாவது காங்கிரஸுக்கு நேரடியான ஆதரவு தரவில்லை, ஆனால் அவங்க போட்டியிலிருந்து ஒதுங்குவது மூலமாக என்ன நடந்ததுன்னா அதுக்கு மறைமுகமாக ஆதரவு கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்போ இன்னைக்கு விக்கிரவாண்டியில் அதிமுக போட்டியிடாத காரணத்தினால் நாளைக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குன்னா, ஒருவேளை கூட்டணிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதோ, குறைந்தபட்சம் அதிமுக பாமகக்கான கூட்டணி உருவாகிறதுக்கான ஒரு சமிக்ஞையை அவர் வந்து ஒரு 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 இதை ஓப்பன் பண்ணி வச்சிருக்காரு. என்னுடைய டோரை ஓப்பன் பண்றதா தான் நம்ம எடுத்துப்போம்.
இது பல்வேறு விவாதங்கள் நடக்க போற அடுத்தது. பட் இது ஒரு முக்கியமான ஆரம்பம். ஸோ இந்த ஆரம்பம் வந்து என்ன ஆகும்னா, ஒரு எதிர்க்க திமுக திமுக கூட்டணிக்கு எதிரான ஒரு கூட்டணியை அமைக்கான ஒரு முதல் புள்ளியாக அமையும். அதே நேரத்தில் எந்த அளவுக்கு திமுக கூட்டணி இன்டாக்டா வச்சுக்க முடியும் பாருங்க. இன்றைக்கு வந்து மேடையில்
இல்ல, நீங்க சொல்றபடி பார்த்தா பாமகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தன்னோட இலக்கா வச்சுதான் பாஜக கூட கூட்டணி, ஏன்னா பாமக தலைமையில கூட்டணி அமையணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இன்னைக்கு அந்த கணக்குகள்லாம் மாறி இல்லை இன்னைக்கு அந்த கணக்கெல்லாம் மாறிட்டு கிட்டத்தட்ட எல்லாருமே மூன்று முக்கியமான கட்சிகளாகட்டும், அதிமுக, பாஜக, பாமக எல்லாமே ஒரு விதத்தில் உணர்ந்து கொண்டார்.
அப்ப நீங்க சொல்ற
வெளிப்படையாக அவங்க சொல்லவில்லை என்றாலும் ஒருவேளை கூட்டணி இருந்திருந்தால் ஒரு கணிசமான வெற்றியை கிடைத்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. வெளிப்படையாக அறிவிக்கலைனாலும் அவங்க மன
இப்ப அதை அதிமுகல ஒரு தரப்பு தான் அதை வெளிப்படுத்துறாங்க, ஒரு தரப்பு இல்லைன்னு சொல்றாங்களே.
இல்லை நீங்க படிப்படியா அடுத்தடுத்த மாதங்கள்ல பாருங்க எல்லாம் வெளிப்படையாக பேச ஆரம்பிப்பாங்க. நான் என்ன சொல்றேன், இதுல நிறைய சவால்கள் இருக்குது. இதுல கூட்டணியை இன்டாக்டா வச்சுக்கிறதும் ஒரு பெரிய சவால் திமுக பொறுத்த வரைக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து நெல்லையில கம்யூனிஸ்ட் அலுவலகம் தாக்கப்படுகிறது. அதை பற்றி மேடையில் யாரும் பேசல, தோழர் கூட அதை பேசல. ஸோ இது எந்த அளவுக்கு ஒரு தோழமை சுற்றலோட நின்றுடுமா, இல்லை அதை பத்தி பேசுவாங்களா பேச மாட்டாங்கன்னு தெரியல. அது ஒரு கால் நீர்பூத்து நிரப்பாக இருந்து பெரிய தேர்தல் நெருங்கு நேரத்தில் வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
சரி
ஸோ இது ரெண்டு சவால். இதை தவிர ஆட்சியில் நிறைய சவால் இருக்குது. சட்டம் ஒழுங்கு அவர் மென்ஷன் பண்ணி பாஜக நபர் சொல் நண்பர் சொல்றது வந்து ஒரு சில முக்கியமான வேலிட் பாயிண்ட் தான். சட்டம் ஒழுங்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. நிதி நெருக்கடியும் மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் இருக்கு. இதையெல்லாம் தாண்டி வரும்போது எந்த அளவுக்கு வந்து கை கொடுக்கும்ங்கிறதெல்லாம் இருக்குது.
சரி ம் ஓகே
அது ஒரு பெரிய காலப்போக்கில் நம்ம அரசியல் சூழல் இன்றைக்கு வந்து வேண்டுமானால் திமுக கூட்டணிக்கு ஒரு பெரிய ஒரு சாதகமான சூழலாக இருக்கலாம். ஆனால் போக போக அடி அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்ஸ் நிச்சயமாக இருக்கிறது. அதை பொறுத்து தான் நம்ம முடிவை சொல்ல முடியும்.
ஓகே சரி.
ஆனால் ஒரு விஷயம் பாருங்க, அதிமுகவுடைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு அது நிச்சயமாக இரண்டாவது இடம்ங்கிறது உறுதியாயிட்டு மூன்றரை ஆல்மோஸ்ட் எல்லா தொகுதிகளிலும்
இல்ல, அந்த இரண்டாவது இடம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் அப்படிதான் இருக்குமா?
இல்லை. அதை நான் நான் ஒரு விஷயம் என்ன சொல்றேன், மூன்றரை லட்சம் வாக்குகள் வந்து அதிமுக எல்லா தொகுதியிலும் பெற்றிருக்கிறது. ரெண்டாவது, இதுவரைக்கும் பத்தாண்டுகளாக திமுக கூட்டணிக்கு மட்டும் சென்று கொண்டிருந்த சிறுபான்மையினருடைய வாக்குகள் ஒரு சதவீதமாவது அதிமுக பக்கம் வந்திருக்கிறது அப்படிங்கிறது நான் சொல்லல, திமுக கூட்டணியில் இருக்கிற அங்கம் வகிக்கிற விடுதலை சிறுத்தைகளோட தலைவர் திருமாவளவனே அதை சொல்றாரு. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அவங்க அவர் எடுத்த முடிவு, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்த முடிவு, பாஜக கூட்டணி வேண்டாம் எடுத்த முடிவுக்கு நிறைய சில சாதகமான பலன்கள் கிடைத்திருக்குங்க என்பதை எதிர்கட்சியில இருக்கிற திருமாவளவன் போன்றவங்க கூட அக்னாலேஜ் பண்றாங்க.
சரி
ஸோ அப்படி இருக்கும்போது அவர் சரியான பாதையை நோக்கி தான் எடப்பாடி அவர்கள் சென்று கொண்டிருக்கிறதா நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
சரி okay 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 ஓகே ஓகே நம்ம விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக முடிவை பத்தி பேசினதால அடுத்ததா திரு பொங்கலூர் மணிகண்டன் போகணும்னு நான் விரும்புறேன். திரு பொங்கலூர் மணிகண்டன், இப்போ இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறேன் அப்படின்ற அதிமுகவோட இந்த முடிவு எதற்காக? இப்போ அது பாமகவுக்கான கூட்டணிக்கான ஒரு திறப்பு, கதவு திறப்பு அப்படின்னு சொல்றாரு திரு ராம்கி, அப்படியா?
இடைத்தேர்தல் புறக்கணிப்புல நீங்க பல உதாரணம் சொல்லலாமுங்க. அம்மா இருக்கும்போது புறக்கணிச்சாங்க ஐந்து தொகுதி. அதை தாண்டி சொல்றேன், திமுக ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல புதுக்கோட்டை தொகுதியில ஏன் புறக்கணிச்சது? அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு முழுவதும் கூட்டுறவு சங்க தேர்தலை ஏன் புறக்கணிச்சது? அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுல உள்ளாட்சி தேர்தலை திமுக புறக்கணிச்சது. அதே மாதிரி ஆர்கே நகர் இடைத்தேர்தலை தேர்தலை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல திமுக புறக்கணிச்சு ஏன் புறக்கணிச்சுங்க? இது ஏன் அதிமுக மட்டும் கேள்வி வருது?
அப்ப திமுக அப்படி முடிவெடுத்தால் அது வந்து மெச்சுவாங்க, அதிமுக செய்தால் வந்து உள்நோக்கம் சொல்லுவாங்க, அது கள்ளக்குடின்னு சொல்லுவாங்க. தவறுன்னு எப்படி சொல்றீங்க? அதான் ஒரு ராஜேந்திரங்க, ஒரு தேர்தலில் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒரு கட்சி சில முடிவுகள் எடுக்குங்க. இப்பதான் ஒரு பெரிய பொது தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் அதிமுக சந்திச்சு முடிச்சிருக்குது, ஒரு மாசம் கூட ஆகல. இப்போ இதுக்கு பிறகு ஒரு தேர்தல், ஒரு ஆளுங்கட்சியுடைய ஒட்டுமொத்த அராஜகம், ஒட்டுமொத்த படையங்கள் இருப்பாங்க, பணபலத்தோடு நிற்பாங்க. அதை எதிர்த்து தேவையில்லாத அராஜகத்தை, தேவையில்லாத வழக்குகளை, சங்கடங்களை, சண்டைகளை அதிமுக தொண்டர்களுக்கு ஆளாக்கக்கூடாது என்று அதிமுக பொதுச் செயலாளர் முடிவெடுத்திருக்கிறார். இந்த முடிவை எல்லாம் வரவேற்கிறாங்க. ஆனால் உள்நோக்கம் கற்பதற்காக பேசுவது உண்மையிலே தவறு.
இல்ல, ஏன் இதுல இதுல ரெண்டு விதமா ரெண்டு விதமான காரணங்களை சொல்றாங்க.
ஏன்னா கடந்த காலத்துல எத்தனையோ தேர்தல்களை
ஒண்ணு, பாஜகவுக்கு ஒரு சாதகமான சூழலை உருவாக்கணும் அப்படின்றது இப்போ இந்த முப்பெரும் விழாவில் கூட திரு முத்தரசன் சொல்லியிருக்காரு. இப்போ ராம்கி சொல்றாரு பாமகவோட கூட்டணி அமைப்பதற்கான ஒரு சமிக்கையாக இத இந்த முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. சோ இது ரெண்டுல எதன்னு நம்ம பார்க்கணும். இது இந்த கேள்வியை ஏன் எழுது அப்படின்னா, அதிமுக பலமாக இருந்த தொகுதிகள்ல ஒண்ணு விக்கிரவாண்டி, அதனாலதான் இந்த சந்தேகம் எழுப்பப்படுது.
எதற்கெடுத்தாலும் எதற்கெடுத்தாலும் நீங்க எதற்கெடுத்தாலும் தனி மனித தாக்குதல், எதற்கெடுத்தாலும் பாஜக. ஒண்ணும் இல்ல, ஒரு விஷயம் சொல்ற தப்பா நினைச்சுக்காதீங்க. இப்போ எங்க கோவை சேர்ந்த பொருளாதார நிபுணர் ஐயா கனகசபாபதி அவர்கள் மிகச்சிறந்த மனிதர். அவர் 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 வந்து கட்சியை பாஜக இருக்கலாம், சித்தாந்தம் வேறையா இருக்கலாம். ஆனா கம்யூனிஸ்ட் கட்சியான தோழர் எவ்வளவோ மார்க்சிசம் படிச்சவங்க, கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் படிச்சவங்க என்ன வந்து அவ்வளவு ஒரு கேவலமா வார்த்தையை பயன்படுத்துறாரு.